ஐந்து வருஷங்கள் ஆகிவிட்டது. இப்பொழுது யுத்தத்துக்கு பிற்பாடான நான்காவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த நான்காவது ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி எட்டு பேர் போட்டியிடுகிறார்கள். இதில் முக்கியமாக ஐந்து பேர் குறிப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதில் சிங்கள தரப்பிலிருந்து நான்கு பேரும், ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்கா, நாமல் ராஜபக்ஷ என்போரும், தமிழர் தரப்பிலிருந்து ப அரியநேந்திரனும் குறிப்பிடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் நாங்கள் மிக நீண்ட காலமாக சிங்கள தரப்புக்கு மாறி மாறி வாக்களித்து வந்திருக்கின்றோம். அந்த வாக்களிப்புகளின் பொழுது இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என பல உறுதிமொழிகள் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் உறுதிமொழிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. இன்று எமக்கெதிராக பேசக்கூடிய சுமந்திரன் போன்றோர் கூட என்ன சொல்கின்றார்கள், இவர்கள் எங்களை ஏமாற்றியிருக்கின்றார்கள், உறுதிமொழிகள் எதுவும் காப்பாற்றப்படவில்லை என்பதை நேற்றைய தினமும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனாலும் கூட, அப்படி இருந்தாலும் கூட நாங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க வேண்டும். அது என்ன காரணத்துக்காக என்பதல்ல, அவர் வந்து பதிமூன்றாவது நிறைவேற்றுவார் என்ற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. நான் தமிழ் மக்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதி என்பவர் மிக முக்கியமானவர், அதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஆனாலும் கூட பாராளுமன்றத்தில் மிக அதிகப்படியான ஆசனங்களை பெற்றுக்கொள்ளாவிட்டால் ஒரு ஜனாதிபதியால் தான் விரும்பிய எதனையும் செய்ய முடியாது என்ற சூழ்நிலை இருக்கு. ஆகவே இப்பொழுது இவர்கள் என்ன வாக்குறுதிகளை கொடுத்தாலும் கூட பாராளுமன்றத்தில் யார் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள்? பாராளுமன்ற தேர்தல் என்பது ஒரு தொங்கு பாராளுமன்றமாக இருக்குமா, சாதாரண பெரும்பான்மையை கொண்டிருக்குமா, மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை கொண்டிருக்குமா என்ற பல விடயங்கள் எதிர்காலத்தில் விடயங்களை தீர்மானிக்கிற ஒரு விடயமாக அமையும். ஆகவே இன்று அவர்கள் உறுதிமொழிகள் கொடுத்து விட்டார்கள், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லுவதெல்லாம் ஒரு உப்புச்சப்பில்லாத ஒரு விடயமாகத்தான் நிச்சயமாக இருக்க முடியும். ஆகவே அந்த வகையில் தொடர்ச்சியாகவும் வந்து நாங்கள் ஒரு ஆ ஒரு ஒரு தென்பகுதியிலிருந்து வரக்கூடிய வேட்பாளர்கள் அவர்கள் வந்தால் இதனை செய்வார்கள் இதனை செய்வார்கள் என்று எங்கள் தரப்பில் தமிழர் தரப்பிலிருந்து கூறுவதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் அது ஒரு அப்பட்டமான பொய்கள் என்று நாங்கள் பார்த்தால், தென்பகுதி வேட்பாளர்கள் வடக்கு மாகாணத்தை கிழக்கு மாகாணத்தை முற்றுகையிடுகிறார்கள், நாளாந்தம் வருகிறார்கள். எத்தனை தரம் இதுவரை ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம் வந்திருக்கிறார்? எத்தனை மு எத்தனை முறை இதுவரை சஜித் பிரேமதாசா அவரது மனைவியார் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறார்கள்? இதே போல்தான் ஏனையோரும். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு ஒரு விடயம் மிக தெளிவாக விளங்குகிறது. தாங்கள் ஐம்பது வீதமான வாக்குகளை சிங்கள மக்கள் மத்தியிலிருந்து பெற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஆகவே தமிழ் மக்களது வாக்குகளும் தேவை. அந்த தமிழ் மக்களது வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவர்களிடம் அவர்களுடன் நாங்கள் போக வேண்டும். இன்று எல்லா நிலைமைகளும் மாறி இப்பொழுது ரெண்டாவது விருப்பு வாக்கை தங்களுக்கு போட வேண்டும் என்று கூற முற்படுகின்றார்கள். அந்த ரெண்டாவது விருப்பு வாக்கை கூறுமாறு தமிழ் தேசிய பரப்பில் உள்ளவர்களும் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு பிரச்சாரம் செய்கிற நிலைமை மாற்றத்தையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் சொல்லக்கூடியது தமிழ் மக்கள் அவர் மக்கள் எங்களுடைய மக்களிடம் நாங்கள் கோருவதெல்லாம், நாங்கள் இந்த எதிர்வரக்கூடிய எந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் தமிழ் தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதற்காக ஒரு காத்திரமான ஒரு பலமான ஒரு சக்தியாக நாங்கள் மாற வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இந்த வேட்பாளருக்கு சங்கு சின்னத்துக்கு நாங்கள் வாக்களிக்குமாறு கோருகிறோம். ஆகவே அந்த நிலையில் நாங்கள் போயிட்டு வேறு வேறு கருத்துக்களை நாங்கள் நிச்சயமாக மக்கள் மத்தியில் முன்வைக்கவில்லை. இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது சங்கு சின்னத்துக்குத்தான் வாக்களிக்க சொல்லி கேட்கிறதே தவிர இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குகளை பற்றி நாங்கள் பேசவில்லை. அது பேசுவதற்கான ஒரு தேவை ஏற்படவில்லை. ஆகவே அந்த வகையில் யாரும் நீங்கள் ரெண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குகள் என போட்டு சில சமயம் நீங்கள் அது தவறுதலாக பிழையாக போட்டுவிட்டால் அவையெல்லாம் கழிவு வாக்குகளாக போய்விடும், அவையெல்லாம் பிரயோசனமற்ற வாக்குகளாக போய்விடும். நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று ஒரு பிழையான முறையில் நீங்கள் வாக்குகளை போடுவதாக இருந்தால் ஒரு புள்ளடியையும் போட்டு நீங்கள் ஒன்றையும் போட்டால் ரெண்டு அது யாருக்குமே செல்லுபடியாத வாக்குகளாக அது மாறிவிடும். ஆகவே அந்த வகையில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் சங்கு சின்னத்துக்கு மாத்திரம் நீங்கள் ஒரு புள்ளடியை போட்டுவிட்டால் அந்த வாக்கு செல்லுபடியான வாக்காக இருப்பதுடன் அது இலகுவானதாக இருக்கும். ஆனால் அதற்கு மேலதிகமாக நீங்கள் யோசித்தால் அது சரியான முறையில் அமைய வேண்டுமே தவிர அது சில சமயம் பிழையான முறையில் அமைந்து விடுமாக இருந்தால் அது ஒரு கழிவான வாக்குகளாக போவதென்பது நாங்கள் எதிர்நோக்கிற ஒரு லட்சக்கணக்கான வெற்றியை வாக்குகளை பெற்று வெற்றி கொள்வதற்கான ஒரு இடமாக இருக்க மாட்டாது என்பதை நாங்கள் தெளிவுபட கூற விரும்புகின்றோம். ஆகவே இன்றைய நிலையில் நாங்கள் பார்த்தால் எல்லோரும் ஒரு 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 என்ன ஊடகங்களூடாக அல்லது தொ தொலைக்காட்சிகளூடாக ஒரு படத்தை காட்டுகின்றார்கள். அதாவது பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஏதோ ஆதரவு தெரிவித்து வந்திருப்பது போன்ற ஒரு மாய தோற்றங்கள் உருவாக்கப்படுகிறது. உண்மையில் என்ன, ஐயாயிரம் ரூபாய் பணமும் சாப்பாடும் வேறு பல உதவிகளும் கொடுக்கப்பட்டுத்தான் இந்த மக்கள் வாகனங்களில் அழைத்து வரப்படுகிறார்கள். ஆகவே அவ்வாறானவர்கள் தான் எல்லோருடைய கூட்டங்களுக்கும் போகின்றார்கள். அது ரணிலுடைய கூட்டத்துக்கோ சகித்தினுடைய கூட்டத்துக்கோ வேறு எந்த கூட்டத்துக்கோ அவர்கள் தான் மாறி மாறி போய் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொழிலுக்கு போபவர்களுடைய தொழிலை நிறுத்தி அந்த தொழிலுக்கான, அதாவது அந்த ஊதியத்தை அல்ல அந்த ஊதியத்துக்கு மேலதிகமாக அவர்களுக்கு கொடுப்பதனூடாகத்தான் இவர்கள் இவர்கள் இந்த மக்கள் அனைவரையும் தமது தேர்தல் தேர்தல் மேடைகளுக்கு அல்லது தேர்தல் கூட்டங்களுக்கு அழைத்து வருகிறார்கள். உண்மையாகவே கூறுவதாக இருந்தால் தான் மக்கள், அதாவது அரசியல்வாதிகள் என்னத்தை சொல்கிறார்கள் என்பதை மக்கள் தேடி போய் கேட்பது என்பதை விடுத்து மக்களது வேலைகளை நிறுத்தி அவர்கள் அவர்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் எங்களது கூட்டங்களுக்கு வ வருவதனூடாக நாங்கள் உங்களுக்கு இவ்வளவு சம்பளத்தை தருகிறோம், போத்தலை தருகிறோம் என்று பலவிதமான விடயங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது, செய்யப்படுகிறது. ஆகவே இந்த நிலைமைகள் வந்து இந்த நிலைமைகளை பார்த்து மக்கள் ஏமாந்து விடக்கூடாது. இவை அனைத்துமே ஒரு ஒரு பொய்யான மாயான ஒரு பிக்சரை உருவாக்குவதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் நிச்சயமாக இருக்கின்றது. ஆகவே இன்னொரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் மாறி மாறி அவர்களுக்கு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் காரணமாக ஒரு திட்டவட்டமான முடிவுகள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். வருகிற பதினெட்டாம் தேதியுடன் எமது பிரச்சார பணிகள் முடிவடைகின்றது. இன்றைக்கு பதினைந்தாம் தேதி, நாளைக்கு பதினாறு. ஆகவே இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் மாத்திரம்தான் மிகுதியாக இருக்கின்றது. இந்த நிலையில் மக்களை மேலும் மேலும் குழப்பமடைய செய்யும் அறிக்கைகளை விடுத்து, ஏன்னா ஏற்கனவே தமிழரசு கட்சியினுடைய பல முன்னணி தலைவர்களும் பல்வேறுபட்ட விதமான அறிக்கைகளையும் விடுத்து தங்களுக்கான ஒரு குழப்பங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனாலும் கூட தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையானவர்களும் தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்களும் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கடந்த காலங்கள் எப்பொழுதிலும் விட வடக்கு மாகாணத்தை நோக்கி படையெடுத்து தென்பகுதி வேட்பாளர்கள் வருகிறார்கள் என்று சொல்வதென்பது நிச்சயமாக தமிழ் மக்கள் எடுத்த ஒரு முக்கியமான முடிவு என்பதுதான். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதென்ற அந்த முக்கியமான முடிவு எங்களை நோக்கி வந்திருக்கிறது. அந்த முடிவு வெற்றிகரமாக நிறைவேறுகிற பட்சத்தில் எதிர்காலத்தில் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் ஒரு காத்திரமான நிலைக்கு அது தென்பகுதியை தள்ளும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் பொருளாதார ரீதியில் முன்னேற வேண்டுமாக இருந்தாலும் சரி, நாட்டை எந்த வழியில் முன்னேற்ற வேண்டுமாக இருந்தாலும் சரி, இனப்பிரச்சனைக்கு சரியான காத்திரமான தீர்வு காணப்பட வேண்டும் என்பது அது தென்பகுதி வரக்கூடியவர்களுக்கு அது உரைப்பாக சொல்லும் என்பது மாத்திரமல்ல, அண்டைய நாடான இந்தியாவோ அல்லது ஏனைய நாடுகளுக்கும் கூட இது தமிழ் மக்கள் சொல்லக்கூடிய ஒரு சரியான செய்தி என்பது என்னவென்றால், இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தேசிய இன பிரச்சனை என்பது ஒட்டுமொத்தமாக தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மக்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார்கள் என்ற செய்தி எங்கள் தரப்பிலிருந்து சொல்லப்பட வேண்டும். அது சொல்லப்படும். ஆகவே அவ்வாறான ஒரு விடயத்தை குழப்பகரமான நிலைகளுக்கு ஏனையோர் கொண்டு செல்லாமல் மக்கள் தெளிவாக வாக்களிக்க வேண்டும், சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அதனூடாகத்தான் நாங்கள் நிறைவே நினைப்பவற்றை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். யுத்தம் முடிந்து பதினைந்து வருஷங்களாகியும் இலங்கை அரசாங்கம் அந்த விடயத்தை பின்னுக்கு தள்ளி இருக்கிறதே தவிர யாரும் அந்த விடயத்தை கையாள வேண்டும் என்று ரணில் விக்ரமசிங்காவும் யோசிக்கவில்லை, அல்லது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாசாவும் யோசிக்கவில்லை, அல்லது முன்னர் அமைச்சராக இருந்த பொழுது கூட அனுர அனுரகுமார திசநாயக்காவும் யோசிக்கவில்லை, அல்லது அண்மையில் யாழ்ப்பாணம் போயிட்டு வந்த ரணில் சாரி நாமல் ராஜபக்ஷ அவர் கூட என்ன சொல்கின்றார், பதிமூன்றா எட்டு பாராளும எட்டு ஜனாதிபதிகள் வந்தும் போலீஸ் அதிகாரங்களை கொடுக்கவில்லை, நான் எவ்வாறு கொடுப்பது என்ற கேள்வியை தான் நிற்கிறார்களே தவிர இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நம்பகத்தன்மையுடன் அவர்கள் இந்த கருத்துக்களை முன்வைப்பது என்ற நிலவரங்கள் நிச்சயமாக இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே அந்த வகையில் இந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு இன்னும் மூன்று நாட்கள் இது முடிவடைய இருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதி காலை எல்லோரும் சென்று சங்கு சின்னத்திற்கு ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பதனூடாக நிச்சயமாக எமது அரசியல் தீர்வை நாங்கள் நகர்த்துவதற்கான நிச்சயமாக கதவுகள் திறக்கும் என்று நாங்கள் பூர்ணமாக நம்புகிறோம். அதற்கேற்ற வகையில் செயற்படும்படி வேண்டுகின்றோம். நன்றி.
இதே நேரம் அடுத்தடுத்து வருகின்ற ஜனாதிபதி, இப்ப தொடர்ச்சியாக எட்டு ஜனாதிபதி, இந்த முறை ஒன்பதாவது ஜனாதிபதி வர இருக்கின்றார். வருகின்ற ஜனாதிபதி எவ்வாறான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், எவ்வாறான செயற்பாடுகள், அதாவது தீர்வு பொறிமுறைகளை கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் அந்த புதிய ஜனாதிபதியிடம் என்னென்ன விஷயங்கள் கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
ஏற்கனவே எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் சில விஷயங்களை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். ஆகவே வரக்கூடிய ஜனாதிபதியுடன் தமிழர் தரப்பிலிருந்து நாங்கள் பேசுவதற்கும் ஆயத்தமாக இருக்கின்றோம். எவ்வாறான தீர்வு என்பது தேவை என்பதை நாங்கள் முழு முழு மிக தெளிவாக குறிப்பு குறிப்பிட்டிருக்கின்றோம். தமிழ் மக்கள் தாங்கள் தொடர்ந்து வாழக்கூடிய வடகிழக்கு இணைந்த பிரதேசத்தில் அவர்களுக்கு ஒரு சுயாட்சி வேண்டும் என்பதை நாங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். அந்த நிலையை நோக்கி அந்த நிலையை நோக்கி ஒரு த ஒரு தீர்வு திட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் மொழி தெளிவாக கூறியிருக்கின்றோம். ஆகவே இது ஒரு பல்லின மக்கள் வாழக்கூடிய நாடு, பல்லின மக்களும் சமத்துவமாக வாழ வேண்டிய நாடு. ஆகவே அந்த வகையில் இந்த அதிகாரங்கள் என்பது பகிரப்பட வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக கூறியிருக்கின்றோம். ஆகவே எமது தீர்வு எப்படி இருக்க வேண்டும் என்பது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய எந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர்கள் அதனை நோக்கி போகின்ற பொழுது நாட்டினுடைய தேசிய இன பிரச்சனை மாத்திரமல்ல, பொருளாதார பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான அடித்தளங்களை அதை உருவாக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
தொடர்ச்சியாக வந்து வருகின்ற ஜனாதிபதிகள் மீது இந்த ஊழல் குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. இது எவ்வாறான நிலைமை கொண்டு செல்லும்? இந்த வருகின்ற ஜனாதிபதி எவ்வாறு இதை பற்றி செய்ய வேண்டும் என்ற
இலங்கை இலங்கையில் ஊழல் என்பது இன்று நேற்று உருவான ஒரு விடயம் அல்ல. இங்கு ஊழல் என்பது மலிந்து போயிருக்கிறது. ஜனாதிபதிகளிலிருந்து கீழ்மட்டம் வரையில் அமைச்சர்கள், கீழ்மட்டங்கள், அதிகாரிகள், யார் ஊழலில் இல்லாதவர்கள், அதிகாரிகள் சிறைச்சாலைக்கு போயிருக்கிறார்கள். அதே போல் வந்து அமைச்சர்கள் சிறைச்சாலைக்கு போயிருக்கிறார்கள். அண்மையில் தான் கெஹலிய ரம்புக்கவல பிணையில் வெளியில் வந்திருக்கின்றார். இதே போல் ஜனாதிபதிகள் அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றம் வரை போயிருக்கின்றது. நீதிமன்றம் எல்லாம் போய் வந்திருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராகவே நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தன. ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் பிணைமுறி வழக்குகள் என்பதெல்லாம் உருவா அங்கு அங்கு இருந்தது. மஹிந்த ராஜபக்சவுக்கு மேலும் கோத்தபாய ராஜபக்சவுக்கு மேலும் கூட இவ்வாறான ஊழல் குற்றச்சாட்டுகள் குறிப்பிடப்பட்டு வருகிறது. ஆகவே எதிர்காலத்தில் வரக்கூடியவர்கள் என்பவர்கள் இதனை எல்லாம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற அதே சமயம் இன்றைக்கு நாங்கள் பார்த்தால் ஒவ்வொரு வேட்பாளரும் செலவு செய்கின்ற பணங்கள் என்பது பல்லாயிரம் கோடி பணங்களை அவர்கள் இந்த கூட்டங்களுக்கு செலவு செய்கின்றார்கள். ஆகவே அதனை யார் கொடுத்தாலும் அந்த கொடுத்த பணத்தை திருப்பி எடுக்க பார்ப்பார்களா, அல்லது அதனை எவ்வாறு செய்ய போகிறார்கள், இதெல்லாம் என்ன கருப்பு பணமா அல்லது வேறு எங்கிருந்து வந்ததா போன்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கு மாத்திரம் பத்து கோடிக்கு மேல் யாழ்ப்பாணத்தில் செலவு செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த பணம் ஒரு நூறு மில்லியன், பத்து கோடி என்பது நூறு மில்லியன். அந்த காசு எங்கிருந்து வருகிறது, எவ்வாறு கொடுக்கப்படுகிறது, எவ்வாறு செலவு செய்யப்படுகிறது, இந்த காசை இவர்கள் மீள எப்படி பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? ஊழல் இல்லாமல் மிகவும் ஒரு என்னென்று சொல்லி சொல்வது ஒழுக்கமான முறையில் இவர்கள் நடைபெற போ நட நடப்பார்கள் என்றால் அது உண்மையாகவே அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக எனக்கு தெரியவில்லை. இப்பொழுதே அந்த கட்டுப்பாடுகள் இல்லை என்று சொல்கின்ற பொழுது பல நூறு கோடிகளை கொடுத்து நீங்கள் வந்து தேர்தலில் வென்று வந்த எவராக இருந்தாலும் கூட அந்த பல நூறு கோடிகளை கொடுத்தவருக்கு நீங்கள் அன்பளிப்பாக பல விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கும், பல உதவிகளை செய்ய வேண்டியிருக்கும். அதுகளே ஊழல் ஊழல் நிலைமைகளை உருவாக்கும். ஆகவே இது எல்லாமே எல்லாமே எல்லோருக்கும் தெரிந்த விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே வருபவர் எவரும் இதை இலகுவாக மாற்றி விடுவார்கள் என்று நான் நம்பவில்லை. மாற்ற வேண்டும் என்பது உண்மையான விடயம். ஆனால் மாற்றக்கூடிய நிலைமையில்தான் இவர்கள் நடந்து கொள்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் உள்ள விடயம்.
கடந்த காலத்திலே பொருளாதார நெருக்கடி காரணமாக ஒரு ஜனாதிபதி மக்களால் கலைத்து துரத்தி அடிக்கப்பட்டிருந்தார். இம்முறை மிக நெருக்கடியான நிலையில் இந்த தேர்தல் ஒன்று, ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இடம்பெறுகிறது. அதுக்கான போட்டிகள் இடம்பெறுகிறது. அடுத்த காலம் எவ்வாறாக அமையும்? இந்த மக்களின் நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு மேலும் அடுத்த வேட்பாளர்கள் குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார். உதாரணத்துக்கு ரணில் விக்ரமசிங்கை பொறுத்தவரையில் அனுரகுமார திசாநாயக்காவால் இந்த நாட்டை நடத்த முடியாது, பொருளாதாரத்தை நடத்த முடியாது, நாட்டை மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு கொண்டு போய்விடுவார்கள், நான் அந்த நாட்டை மீட்டுக் கொண்டிருக்கிறேன், ஆகவே நான் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் ஏனையோரை பார்த்தால் ரணில் விக்ரமசிங்க வரிகளை அதிகரித்து விட்டார், ஐஎம்எஃப்க்கு அடிபணிந்து விட்டார், மக்கள் முப்பது லட்சம் அறுபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே போய்விட்டார்கள். ஆகவே நாங்கள் அந்த அந்த விடயங்களை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டும், மக்களுக்கு போசாக்கான உணவு கொடுக்க வேண்டும், நாங்கள் வந்தால் அதனை செய்வோம் என்று இன்னொரு தரப்பு கூறுகின்றது. ஆகவே இவர்கள் ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு விதமான உறுதிமொழிகளை மக்களுக்கு கொடுக்கிற யோசனை, வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கு என்ன உறுதிமொழியும் கொடுப்பார்கள். ஆனால் வாக்குகள் ஒரு அனு அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பின்பு அவர்கள் எவ்வாறு செயற்பட போகிறார்கள் என்பதுதான் இருக்கக்கூடிய கேள்வி. ஆகவே அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பின்பு இவர்களால் எடுத்த எடுப்பில் எல்லாவற்றையும் தலகுத்த காரணமாக மாற்றிவிட முடியாது. ஆகவே அந்த வகையில் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், எவ்வாறு செய்ய போகிறார்கள் என்பதை எதிர்காலம்தான் தீர்மானிக்க வேண்டியிருக்கும். அந்த வகையில் யார் வந்தாலும் கூட அவர்கள் நாட்டை எடுத்த எடுப்பில் எல்லாவற்றை எல்லா விடயத்தையும் மாற்றிவிட மாட்டார்கள் என்ற ஒரு நிலவரம் இருக்கிறது. சில பேருக்கு மேல் சில முத்திரைகள் குத்தப்பட்டிருக்கிறது. இவர் ஐரோ ஐரோப்பா சார்னவர் சார்பானவர், இவர் சீன சார்பானவர், இவர் வேறு நாடு சார்பானவர் என்ற முத்திரைகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த முத்திரைகள் எல்லாம் வந்து அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட முத்திரைகளாக இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் இவர்கள் நாட்டை எவ்வழி கொண்டு போக போகிறார்கள் என்ற அடிப்படையில் தான் மக்கள் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே நான் நம்புகின்றேன், எதிர்காலம் என்பது இவர்கள் இந்த நாட்டில் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை, அமைதியான சூழல், ஒரு வெளிநாட்டு மூலதனங்களை கவரக்கூடிய சூழ்நிலை அனைத்தும் இருக்க வேண்டும். அவை இருக்க வேண்டுமாக இருந்தால் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். வெளிநாட்டு மூலதனங்கள், புலம்பெயர் மக்களின் மூலதனங்கள் வருவதற்கான வழிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு ஒழுங்குமுறையான தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும், அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். ஆகவே இவை நடக்குமாக இருந்தால் நாடு சில வேளை ஒரு ஒரு நேர்மறையாக ஒரு பாசிட்டிவ் இதை நோக்கி செல்லலாம். இல்லாவிட்டால் இவர்கள் வெறும் அரசியல் வாக்குறுதிகளாக இது இருக்குமே தவிர நாட்டை முன்னேற்றுவதற்கான நிலைகளை இது உருவாக்காது. நன்றி.